வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப அருமையாக இருக்கோம். தம்மையில் பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிருப்பீங்க. ஆமாம், ஆட்டு நெஞ்செலும்பு சூப்பு நாம் இன்றைக்கி போய் வைக்க போகிறோம். இது உடம்புக்கு ரொம்ப நல்லது, சளி இருக்கவங்களுக்கும் ரொம்ப நல்லதுங்க. குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம், ரொம்ப நல்லது. இந்த ஆட்டு நெஞ்செலும்பு சூப்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இன்றைக்கி அரை கிலோ நெஞ்செலும்பாக வாங்கிட்டு வந்திருக்காங்க. பாருங்கள், நல்லா ஃப்ரெஷ்ஷான பீசஸாக இருக்குது. இந்த நெஞ்செலும்பு சூப்பு வச்சு குடித்தோன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா அப்போ கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ரெகுலர் வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு மிக்சி ஜாரில் ஒரு பதினஞ்சு பல் பூண்டு வந்து உரித்து அதை சேர்த்துருக்கேன். இதோட ஒரு நாலு துண்டு இஞ்சி, சின்ன சின்ன துண்டு இஞ்சி அதை வந்து சேர்த்துருக்கேன். இதோட நம்ம அரசளவு ஜா பெட்டியிலேருந்து ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ரெண்டு ரெண்டு ஸ்பூன் கூட போட்டுக்கோங்க, தாராளமாக நல்லாயிருக்கும்.
அவ்வளோதானா?
போட்டு இதை அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இப்போ நம்ம நெஞ்செலும்பு வச்சுருக்கோம் இல்லையா, அதில் தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம நெஞ்செலும்பு எவ்வளோ வச்சுருக்கோம், நான் இப்போ ஒரு பாத்திரம், அந்த பாத்திரத்தில் வந்து முக்கால் சட்டி வரைக்கும் நான் தண்ணி ஊற்றி வைக்க போகிறேன். ஏன்னா அது வந்து ஒரு கால் சட்டி குறைஞ்சதுமே அது வந்து சூப்புக்கு ரெடி ஆகிடும். நெஞ்செலும்புங்கிறதுனால அந்த எலும்பில் உள்ள எசன்ஸ் எல்லாம் இறங்கி நமக்கு சூப்பரான சூப்பு கிடைக்கும். இப்போ முக்கால் சட்டி நான் ஊற்றிட்டேன். இப்போ அடுப்பை பற்ற வச்சுட்டு அதுலேயும் வச்சாச்சு. இப்போ இதில் நான் என்ன சேர்க்க போகிறேன்னா, ஒரு பத்து சின்ன வெங்காயம் வந்து உரிச்சிட்டு அதை ரெண்டு ரெண்டாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து இதில் சேர்க்க போகிறேன். சின்ன வெங்காயம் எவ்வளோ நாளும் போடுங்க, டேஸ்ட்டாக தான் இருக்கும். அப்புறம் ஒரு மூணு தக்காளி பழம் நல்லா கழுவி எடுத்திருக்கேன். இதை நல்லா பிசைஞ்சிட்டு நல்லா பிசையணும். நல்லா பிசைஞ்சிட்டு இதையும் நம்ம இந்த நெஞ்செலும்பில் சேர்த்துடலாம். இது ஒரு கொதி விடட்டும். இதுக்கு தேவையான அளவு உப்பும் நீங்கள் சேர்த்துருக்கணும். அப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த பேஸ்ட்டையும் சேர்த்துடலாம். சேர்த்து ஒரு கிண்டு கிண்டிட்டு அப்புறம் மஞ்சத்தூள் சேர்க்கணும். சூப்புனாலே மஞ்சத்தூள் வந்து ரொம்ப அவசியம். அதனால் கொஞ்சம் அதிகமாகவே மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. ஒரு நான் வந்து ஒரு குட்டி ஸ்பூனில் ஒன்றரை ஸ்பூன் போட்டிருக்கேன். இதுக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்துக்கலாம். இது சூப்புன்றதுனால கொஞ்சம் வத்தும், அதனால் கொஞ்சம் கம்மியாகவே உப்பு சேர்த்துக்கோங்க. நிறையா சேர்த்துட்டிங்கன்னா கடைசியில் உப்பு கச்சிரும். இதை ஒரு மூடி போட்டு நீங்கள் நல்லா கொதித்து வெந்து அது ஒரு அரை சட்டி வர வரைக்கும் நம்ம வந்து நல்லா வேக வைக்கணும். இது நான் கொதிக்கிறத உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த மாதிரி மிதமான தீயிலே வச்சு அது வந்து ஒரு அரை சட்டி வர வரைக்கும் நம்ம வச்சுருந்தோன்னா சூப்பு நல்லா இறங்கும். பாருங்கள், நான் முக்கால் சட்டி வச்சுருந்தேன். அதில் கால் சட்டி அளவுக்கு குறைஞ்சி அந்த கறியெல்லாம் மேலே தெரியுது பாருங்கள். இப்போ பாருங்கள், எலும்பெல்லாம் நல்லா வெந்துருச்சுங்க. பூ மாதிரி இருக்குது, அவ்வளோ அழகாக வெந்துருச்சு. எசன்ஸும் எல்லாமே இறங்கிடுச்சு. சூப்பு நமக்கு ரெடி ஆயிடுச்சு. ஹெல்த்தியான சூப்பு. இது சாப்பிட்டிங்கன்னா சளி இருமல் எது இருந்தாலும் போயிடும். குழந்தைங்களுக்கும் ரொம்ப நல்லது. நெஞ்செலும்பு சூப்பு சாப்பிட்டோன்னா மருத்துவ குணம் நிறைய இருக்குன்னு சொல்லுவாங்க. சூப்பரான நெஞ்செலும்பு சூப்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை வேறு ஒரு பாத்திரத்தில் நான் மாற்றி காமிக்கிறேன். இந்த மாதிரி ஒரு கிண்ணத்தில் போட்டுட்டு கொத்தமல்லி லைட்டாக தூவிட்டு, உங்களுக்கு தே காரம் வந்து இதில் பத்தலைன்னா கொஞ்சமாக மிளகுத்தூள் தூவிக்கோங்க. இதை அப்படியே எடுத்து சர்வ் பண்ணிங்கன்னா சூப்பராக சாப்பிட்டு முடிச்சிருவாங்க ஒரே நிமிஷத்தில். நமக்கு தொண்டைக்கும் ரொம்ப இதமாக இருக்குங்க. இதை மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பரான நெஞ்செலும்பு சூப்பு நம்ம இன்றைக்கி வச்சுருக்கோம். நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நம்ம சேனலை சப் சப்போர்ட் பண்ணும் விதத்தில் நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Bye bye, take care.